நாங்கள் ஓப்பனாக சொல்றதா இருந்தால் சில பல அரசியல் செல்வாக்குகளாலையும் பழைய அரசாங்கத்தில் இருந்த செல்வாக்குகளையும் பயன்படுத்தி தான் எல்லாம் பெண்டிங்கில் வைப்பட்டிருக்கு. இது
வணக்கம். இன்றைய தினம் வந்து இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையில வந்து ஒரு போராட்டம் நடந்திருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், கடந்த அரசாங்கமாக இருக்கலாம், இல்லை இப்போது இருக்கக்கூடிய நிலைமையிலும் சரி, இந்த அதிபருடைய செயற்பாடுகள் வந்து தங்களுக்கு திருப்தி இல்லை என்று சொல்லி வந்து இன்றைய தினம் வந்து ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து குறித்த போராட்டம் என்னத்துக்காக முன்னெடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், 14 ஆசிரியர்களை வந்து அண்மையில வந்து எந்த விதமான பதிலீடுகளுமே செய்யாது. அதாவது வந்து 14 ஆசிரியர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த 14 ஆசிரியர்களுக்கும் வந்து இதுவரைக்குமே வந்து பதிலீடாக வந்து ஒரு ஆசிரியர்கள் வந்து உள்வாங்கப்படவில்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டுத்தான் இந்த போராட்டம் வந்து இன்றைய தினம் வந்து இடம்பெற்றது. அதே விட வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஊழல்கள் சம்பந்தப்பட்டது, மோசடிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வளங்களை வந்து சீரான முறையில பயன்படுத்தப்படவில்லை என்று சொல்லி குற்றம் சுமத்தப்பட்டு இன்றைய தினம் வந்து காலை 7 மணிக்கு வந்து பாடசாலை முன்றலில் வந்து பதாகைகளை ஏந்தியவாறு வந்து போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அது தொடர்பான காணொளி வந்து இங்கே நாங்கள் இணைத்திருக்கிறோம். நீங்கள் அந்த காணொலியில வந்து முழுமையான விஷயங்கள் விடயங்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
கணக்கு வைப்பட்ட அப்புறம் அந்த பணம் திருப்பி செலுத்தப்படவில்லை என்றும் அது சம்பந்தமாக பல இடங்களில் போலீஸ் அங்கே இங்கே போல இதுகளால தான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. ஒன்று
இப்போ நீங்கள் ஏற்கனவே பிரின்சிபல் தொடர்பான முறைப்பாடு தொடர்பாக ஏதாவது விசாரணை நடக்குது?
நடக்குது, எல்லாம் பெண்டிங், எல்லாம் மாத கணக்கில் வருஷ கணக்கில் பெண்டிங். அதனால் இவ்வளவு தூரம் வந்தேன். என்னென்னா
அது யார் விசாரணை நடத்துறது? மாணவர்.
ஏன்னா ஃபைல்கள் அங்கே இருந்து ஒரு இடத்துக்கு மூவ் பண்ண ஆகுறது. இப்ப நாங்கள் ஓப்பனாக சொல்றதா இருந்தால் சில பல அரசியல் செல்வாக்குகளாலையும் பழைய அரசாங்கத்தில் இருந்த செல்வாக்குகளையும் பயன்படுத்தி தான் எல்லாம் பெண்டிங்கில் வைப்பட்டிருக்கு. இதை உடனடியாக தீர்வு கண்டிருந்தார் சரி, ஆசிரியர்கள் பிழையானாக்கள் அவர்களிடம் மாற்றிருக்கணும். ஆசிரியர்கள் என்ற குற்றச்சாட்டு அதிபர் மேலேயா இருந்தா, ஏன்னா இவியல் ரெண்டு பகுதியுமா சேர்ந்து ஒரு பிரச்சனை கண்ட ஒரு ஆசிரியர் பாடவேளை பறிக்கப்பட்டது. இல்லை பணம் கொடுத்த ஆசிரியர் பாடவேளை தான் பறிக்கப்பட்டது. அந்த பாடவேளை பறிக்கப்பட்ட போது இந்த ஆசிரியர்கள் எல்லாரும் இங்கே நின்று ஆர்ப்பாட்டம் செய்து எல்லாம் செய்யல. அந்த நேரத்தில் பள்ளிக்கூடத்தில் பாடங்களை நடக்கல, ஒன்று நடக்கல, பெரிய கடவுளாக தான் நடந்தது. இது எங்களுக்கு பாடசாலை அதிபர் என்ன செய்கிறார், ஆசிரியர்கள் என்ன அவர்களை இந்த நியமனங்கள் இந்த ஆசிரியர்களோட கடமைகளை செய்யாம தடுக்கிறது. இந்த பர்சனலான மெட்டர்ஸும் கூட பாதிப்பு ஏற்படுது. பிள்ளைகள் விளையாட்டு சிரிக்குது, தூஷணத்தால் பேசின ஆசிரியர் வேண்டாம், சோக்கால் இருக்கிற முடிஞ்சிடும், கதிரை மேசை குதைக்கிற முடியும். இது என்ன முன்னுதாரணத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கும் இதே பிரச்சனை.
அது சரி, உண்மையாக வந்து ஒரு மதிப்பான பாடசாலை.
அதான் அந்த
ஒழுங்கா இயங்கணும் பண்ணதில் எங்களுக்கு உரிய
நாங்கள் உள்ளக விசாரணைகள் நடக்குது, நிர்வாக ரீதியான வேலைகள் என்றபடியாக நாங்கள் தலையிடக்கூடாது. இது அதற்குரிய கம்ப்ளைண்ட் கொடுத்து உரிய அதை அரசு அதிகாரியோட காட்சிக்கு விரைவாக நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டால் அதுக்கு முடிவு. இது தொடர தொடர அதுல இருந்து அடுத்த கட்டம், அதுல இருந்து அடுத்த கட்டம், அவர் ஒரு விஷயத்தை செய்தால் அடுத்த ஆள் அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு எதிரான விஷயம். இப்படியே அவர்கள் தொழிற்சங்க போராட்டங்கள் அவர்கள் செய்யணும். அது இவர் தனக்கு அப்ப தனக்கு வசதியானாக்களும் தந்த குற்றச்சாட்டுகளை எதிர்க்கிறாக்களுக்கு உரிய இடமாற்றங்களை தான் பதிலின்றி தான் விடுவிக்கணும் செய்திருக்கிறார் என்றதான் எங்கிட்ட குற்றச்சாட்டு. நாங்கள் வினயமாக தான் கேட்டு நாங்கள் அவர்கிட்ட இருக்கு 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 எல்லாம் எழுதிருக்கோம், எல்லாம் எழுதி.
இப்போ உங்களோட மகாஜருக்கு மகாஜரில் முழுவதும் வழி ஏனென்றால் இப்போ நான் கல்வி அமைச்சிருந்த செயலாளருக்கு நேரம் எழுதுறேன்.
எஸ் சார்.
சரி, ஏன்னா அவங்களுக்கு தான் நேர நேஷனல் ஸ்கூல் என்னபடியா தமிழ் கவர்மெண்ட் என்னபடியா நேராக அவருக்கு எழுதுறேன்.
இல்லை சார்.
பிரதியே ஒரு யாக்களுக்கு போகிறோம். கௌரவ ஆளுநர் உட்பட அமைச்சர் எல்லாருக்கும் நான் போகிறேன்.
இல்லை சார்.
எனக்கு தேவை என்னன்னா இதில் இருக்கிற விவரம் பூரணமாக இருக்கான்றதான்.
நாங்கள் எல்லா விடயங்களும் குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த இண்டிவிஜுவலான மேட்டர்ஸ் ஒன்றும் இல்லாமல் இந்த பெண்டிங்ல இருக்கிற விஷயங்கள் என்னன்னா நாங்கள் இல்லை.
நான் ரெண்டு விஷயம் இல்லை, நான் இதை அப்படியே செயலாளருக்கு எழுதலாம்.
ஆ
இப்படி பிரச்சனைன்னு நான் கொஞ்சம் விஷயம் எழுதுவேன்.
ஆ
கல்வி பாதிக்குது என்ன விஷயங்கள் எழுதலாம். இல்லாட்டி இன்னொரு விஷயம் செய்யலாம், எங்களோட இன்வெஸ்டிகேஷனை நாங்கள் அனுப்பலாம். ஆனால் அது எங்களுக்கு பொருத்தமில்லை. என்னன்னா இது எங்களுக்கு நேரடியாக விலை மாவட்ட செயலாளர் அடிப்படையில் இந்த பிரச்சனையை பார்க்கணும் பண்ணது இருக்கு. நாங்கள் இது தொடர்பான ஒரு என்ன சொல்றது ஃபேக்ட் ஃபைண்டிங் அதை நாம் இதை மட்டும் வச்சுக்கொண்டு செய்யலாம்னா நான் இதை வச்சுக்கொண்டு
இல்லை அது சார், இப்போ நீங்கள் அதை செய்தாலே இதை மட்டும் வச்சுக்கொண்டு செய்யலாம்.
ஒருக்கா சந்திச்சு உண்மையாக டீட்டெயிலாக சொல்லுவோம்.
ஆனா நாங்கள் மேலதிக தகவல் வேணுமெண்டா என்னென்ன விடயங்கள்ல பெண்டிங்ல நிக்குது, கணக்கு சாமான்களை காண இல்லை, அதுக்குரிய அதை ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்க சார்.
டாக்குமெண்ட்ஸ் வேணும்னா
நான் எப்படி செய்யறேன்? நான் இதை அங்கே அனுப்பி அந்த விசாரணையும் அதெல்லாம் வேகப்படுத்த சொல்லி மற்றது இப்போ இருக்கிற பிரச்சனை உங்களோட தற்காலிக பிரச்சனை
இப்ப
அந்த நடைபெற்ற விசாரணையை
டீச்சர்ஸ் டிரான்ஸ்ஃபர் தானே, அதானே பிரச்சனை மெயின். இப்போ உடனடி பிரச்சனை,
உடனடி பிரச்சனை.
அதுவும் மற்றது அதிபர் வந்து இப்ப தொடர்ச்சியா 3 மாதம் இருக்கிறதும் பிரச்சனை.
அதுக்கு ஒரு உடனடி தீர்வு தர சொல்லி நான் இப்போ எத்தனை பேர் டிரான்ஸ்ஃபர்ல போயினா
எங்களுக்கு உடனடியாக அதிபரையும் எடுக்கணும் தான் எங்கட
20 பேருக்கு எத்தனை பேர் வாரி நமக்கு
4 பேர் வரணும் சார். 4 பேர் வாராக்களும் அந்த சப்ஜெக்டுக்குரிய ஆக்கள் இல்லை.
சம்மந்தப்பட்ட
2 இங்கிலீஷ் டீச்சர்ஸும்
ஏ லெவல் சப்ஜெக்ட்
அதெல்லாம் இதில் எழுதிங்க.
எல்லாம் இல்லை.
அதில் இருந்தா
அதான் விசேடமா போட்டு நான் உடனே அதான் நிப்பாட்ட சொல்லி.
போகிறது ஏ லெவல் சப்ஜெக்ட் உரியாக்கள் வாரது கீழே செகண்டரி.
கார்டர்ஸின் படி அவையில் இல்லை. அவர் எங்களுக்கு சொன்ன காரணங்கள் என்ன? நான் அவரோட தொலைபேசியில கதை கேட்க சார், இப்படி ஜியோகிராபிக் ஆள் இல்லை, யார் படிப்பிக்கிறது, கார்டர்ஸின் படியும் ஃபில் பண்ண ஆள் இல்லை, 7 காக்கள் இல்லை, அது நான் படிப்பிக்கிறேன். ஜியோகிராபிக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் அவர். அவருடைய நியமனம் பொருளியல் ரீதியான அவர் காமர்ஸ் டீச்சர். காமர்ஸ் டீச்சருக்கு என்ன சப்ஜெக்ட் படிப்பிக்கலாம்ன்றது ஒரு வரையறை இருக்கு. அவர் 6ஆம் ஆண்டுக்கு கீழே வேணும்னா ஜியோகிராபி அது சமூக கல்வி வரலாறு என்ன சமூக விஞ்ஞானம் என்ற அடிப்படையில் படிப்பிக்கலாமே தவிர வேறு பதில் அதிபர்கள் அவர் தன்னுடைய அதிபர் கடமையை விடுத்து தான் ஒரு பாடசாலை என்ற பாடவேளையில தான் எடுப்பார் என்று சொன்னால் நிர்வாகத்தை யாரும் அவை அது அந்த 3 மாதத்துக்கு தான் அவர் இருக்க போறார். 3 மாதத்துக்கு பிறகு யார் அந்த பாடத்தை கற்றுக்கணும்? அப்ப இப்படியான அந்த அதாவது எங்களுக்கு சொல்லப்பட்ட விடயங்கள் நாங்கள் உயரதிகாரிகள் கேட்க ஒரு ஆசிரியர் பாட வேலைக்கு இல்லையென்றா அவர்களை நீங்கள் யாராவது திறமையான ஆசிரியர்கள் இருப்பார்கள், அவர்களை வெளியில சில விடயங்களை டியூஷன் கொடுக்கலாம், அவர்களை கண்டுபிடிச்சு அவர்களை அந்த பாடம் கற்பிக்கலாம். இது இப்படியான விடயங்கள் செய்யலாம். ஆனா இருக்கிறாக்களை கலைச்சு போட்டு நீங்கள் அப்படியான ஆக்களை தேடுங்கன்னு சொல்லி
சரி, ஓகே, எனக்கு விளங்கு பிரச்சனை.
பிரதானமான கோரிக்கை அவரோட.